வணக்கம். ஒரு ஊர்ல வடிவேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி வியாபாரி இருந்தான். அவன் கடையெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணல, துணியெல்லாம் ஒரு மூட்டையா கட்டி சைக்கிள்ல வச்சு தெரு தெருவா எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணுவான். அதுதான் அவனோட வேலை. ஒரு சில சமயம் வியாபாரம் நடக்கும், சில சமயம் நடக்காது. அந்த மாதிரி அவனுக்கு பிஸ்னஸ் எப்பவுமே அப்படிதான், எல்லா நாளும்லாம் நடக்கும்ன்றது கிடையாது. ஒரு நாள் காசு வரும், ஒரு நாள் காசு வராது. ஒரு நாளைக்கு அந்த மாதிரி அவன் வியாபாரத்துக்கு போனான். போற வழியில ஒரு தெருவில் ஒரு நாய்க்குட்டி ஒன்று அடிபட்டு வழியில கத்திக்கிட்டு இருந்தது. இவன் பார்த்தான், பாவமா இருந்தது. உடனே இறங்கி சைக்கிளை நிப்பாட்டிட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரத்துலேருந்து ஒரு பச்சிலை, மூலிகை பச்சிலையை பறிச்சுட்டு வந்து அதோட சாறு எடுத்து அந்த நாய்க்குட்டி காலில் மருந்து வச்சு கட்டு போட்டான். கட்டு போட்ட உடனே நாய்க்குட்டிக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆச்சு. ஆனாலும் அந்த வடிவேலுக்கும் மனசு கேட்கல, ஐயோ இங்கே விட்டுட்டு போனா அது பாவமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சைக்கிள்லையே அதையும் கூட்டிகிட்டு போனான். தெரு தெருவா சுத்துனா, அந்த நாய்க்குட்டியும் வச்சுக்கிட்டே சுத்துனா. ஒரு இடத்துல ஒரு ரூபாய்க்கு கூட அவனுக்கு அன்னைக்கு வியாபாரமே நடக்கல. அவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டம். சரி, அந்த ஊர்ல ஒரு பணக்காரர், செல்வ விநாயகம்னு பேர். அவர் என்ன பண்ணுவாருன்னா, வியாபாரம் நடக்காத நாள்ல சில சமயம் வடிவேலு என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு தேவை இருந்ததுன்னா நேராக செல்வ விநாயகம் ஐயா வீட்டுக்கு போவான். போயிட்டு அவருக்கு வியா வியாபாரமே நடக்கல அப்படின்றத சொன்னா அவருக்கு தேவையான துணியை ஒரு முந்நூறு ரூபாய் அளவுக்கு அவர் வாங்குவார். இன்னைக்கும் அந்த மாதிரி போனான். எனக்கு வியாபாரம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு போனான். அவன் சொன்னதெல்லாம் காதுல வாங்காம அந்த செல்வ விநாயகம் ஐயா அவன் சைக்கிள்ல வச்சிருந்த நாய்க்குட்டியை பார்த்துட்டே இருந்தார். இந்த நாய்க்குட்டி எங்கேருந்து வந்தது, இது எதுக்கு நீ வச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது வடிவேலு சொன்னா, நான் வர வழியில பார்த்தேன், காலில் அடிபட்டு இருந்தது, நான் பக்கத்துல ஒரு செடியிலேருந்து மூலிகை பச்சிலை எடுத்து அதுக்கு மருந்து போட்டுட்டேன், ஆனாலும் அப்படியே விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு கேட்கலங்க ஐயா, அதனால நான் சைக்கிளில் அப்படியே போகிற வழியெல்லாம் அதையும் சேர்த்து சு தூக்கிட்டே சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த செல்வ விநாயகம் சொன்னாரு, உன்கிட்ட காசு இல்லைன்னா கூட வடிவேலு மனசு பெருசு உனக்கு, நீ மனுஷங்களுக்கு மட்டும்தான் உதவி செஞ்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன் பார்த்துருக்கேன், ஆனா இந்த வாயில்லா ஜீவன்களுக்கும் நீ உதவுற பத்தியா, உன்னோட மனசு ரொம்ப பெருசு, அந்த மனசுக்காகவே எனக்கு இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு நீ துணி கொடு அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே அவரு சொல்லிட்டார். வடிவேலுக்கு சந்தோஷமான சந்தோஷம், ஆகா இன்னைக்கு எனக்கு முந்நூறு ரூபாய்க்கு வியாபாரம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்குட்டியும் மனசுல வாழ்த்திட்டு செல்வ விநாயகம் ஐயாவையும் வாழ்த்திட்டு அந்த நாய்க்குட்டியை அவனே எடுத்துக்கிட்டு போனான். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. நம்ம உதவணும்னா காசு பணம் தான் உதவணும் அப்படின்றது கிடையாது, நம்மளோட நேரம், அதை விட ஒரு மிகச்சிறந்த விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அந்த ஒரு கொஞ்ச நேரம் அதை மட்டும்தான் வடிவேலு அந்த நாய்க்குட்டிக்காக அவன் செலவு பண்ணனா, அந்த மூலிகை பச்சிலையை எடுத்து கட்டு போட்ட நேரம் மட்டும்தான். ஆனால் அது அந்த நாய்க்குட்டிக்கு எவ்வளோ பெரிய உதவின்றது அதுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த காயம் மாறி அது இனிமே லைஃப் டைம் காயம் மாறி நல்லா ஓடி வாடி விளையாட போகுது. நம்ம சின்ன உதவியாக இருந்தாலும் இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. நம்ம செய்யற விஷயம் சின்னதாக இருந்தால் கூட அதை ரிசீவ் பண்ணுறவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது அவங்களுக்கு அந்த எண்டுலேருந்து பார்க்கும் பொழுது தான் தெரியும். அதனால நம்மளோட நேரத்தை ப்ராப்பராக நம்ம மேனேஜ் பண்ணி நம்மளால முடிஞ்ச கொஞ்ச நேரத்தை அடுத்தவங்களோட பெட்டர்மெண்ட்டுக்காக நம்ம செலவு பண்ணணும்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.